بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹுடைய அழகிய திருநாமங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இதுவரைக்கும் நாங்கள் இறுதியாக அல் ஜப்பார் என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாஹுடைய திருநாமத்தை நாங்கள் இறுதியாக பார்த்தோம். இன்று எங்களுடன் இருக்கக்கூடிய அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலே இருக்கக்கூடிய அல் முத்தக்கப்பிர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர், இந்த பெயரை பொறுத்தவரையிலே நாங்கள் எங்களுடைய வழமையாக இந்த வகுப்பிலே நாங்கள் இதன் மூலமாக அதனுடைய கருத்தையும் அதன் மூலமாக ஆன்மீக ரீதியாக நாங்கள் பெறப்படக்கூடிய பிரயோஜனங்கள் என்ன என்பதை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதே நேரத்திலே அந்த பெயரை அறிவதின் மூலமாக, அல்லாஹுடைய அதனுடைய பண்பை அறிவதின் மூலமாக நாங்கள் மறுபக்கத்திலே நாங்கள் எவ்வளவு பலவீனமானவர்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே முதலாவதாக அல் முத்தக்கப்பிர் என்ற இந்த பெயருக்கு பொதுவாக பொதுவாக அதை மொழிபெயர்க்கும் பொழுது பெருமைக்குரியவன் என்று மொழிபெயர்ப்பார்கள். ஆனால் பொதுவாக எங்களுக்கு தெரியும், பெருமை அடிப்பவன் என்றால் பெருமை என்றால் என்ன என்பது. மனிதர்களுக்கு மத்தியிலே பெருமை அடிப்பவன் என்பது அது ஒரு தீய குணம், ஒரு கெட்ட குணம் என்பதாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் Allah பெருமைப்படுவதற்கென்றால் யாரை வைத்து அவன் பெருமைப்பட வேண்டும்? அப்படியான ஒரு தேவை அவனுக்கு இல்லை. ஆனால் அவன் பெருமையாளன் என்றால் அந்த முத்தக்கப்பிர் என்ற அந்த பெயருடைய சரியான அர்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த வகையிலே அவன் பெருமைக்குரியவனாக இருக்கின்றான். இந்த முத்தக்கப்பிர் என்ற அந்த சொல்லை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சூரத்துல் ஹஷ்ரிலே ஒரு முறைதான் அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றான். அதே போன்று அல் கபீர் என்று இதே போன்ற அர்த்தத்திலே இந்த இந்த பெயர் அல் கபீர் என்ற இரண்டும் ஒரே அர்த்தத்திலே பாவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் இதற்கு முன்னால் நாங்கள் அறிந்த அல் அசீஸ், அல் ஜப்பார், அல் அசீஸ் என்பது அடக்கி ஆளக்கூடியவன், அனைத்தையும் மிகைக்கக்கூடியவன் என்ற அந்த பெயருடன் தொடர்புபடக்கூடிய ஒன்றுதான் இந்த அல் முத்தக்கப்பிர் என்பது. அதனால் இந்த முத்தக்கப்பிர் என்ற சொல்லுக்கு இந்த இமாம்கள் இதை விளங்கப்படுத்தும் பொழுது இந்த தா என்பது அதாவது மிக உயர்ந்தவன், அனைத்தையும் விட்டும் அனை படைப்பினங்களை விட்டும் உயர்ந்தவன், தனிமைப்படுத்தப்படக்கூடியவன், படைப்பினங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு பண்பும் அவனுக்கு இல்லை, அனைத்தையும் விட்டும் தூய்மையானவன், பெரியவன் என்பது. பொதுவாக எங்களுக்கு தெரியும், நாங்கள் உதாரணமாக ஒரு டாக்டர்ஸ் சொல்கிறோம், அவர் ஒரு பெரிய டாக்டர் என்றால் அவர் ஒரு பெரிய என்ஜினியர் என்று சொல்கிறோம். அந்த பெரிய என்ஜினியர் அல்லது பெரிய டாக்டர் அல்லது அவருக்கு பெரிய ஒரு இடம் இருக்கிறது என்ற அர்த்தம் வயசுல மூத்ததுன்னு அர்த்தம் இல்லை, அது பெரியவர் என்ற அர்த்தம் இல்லை. அப்போ அவர் அந்த துறையிலே நல்ல சிறந்தாக ஆக இருக்கிறார் என்பதுதான் அர்த்தம். ஆனால் இது போன்று அல்லாஹு தாலா அனைத்தையும் விட்டும் பெரியவன். உலகத்தில் இருக்கக்கூடிய அவனுடைய படைப்பினங்களிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு பண்பும் அவனுக்கு இல்லை. அனைத்தையும் விட்டும் அவன் தூய்மையானவன், பெரியவன் என்பதைத்தான் இந்த அல் முத்தக்கபிர் என்ற அந்த பெயர் எங்களுக்கு அதாவது இதை விளங்க முடியுமானது. எனவேதான் இந்த முத்தக்கபிர் என்றது அல் முத்தஆலி உயர்ந்தவன், அல் அதீம் என்று வரக்கூடிய மகத்துவமானவன் என்ற அந்த கருத்தை கொண்டிருக்கின்றது. இந்த கருத்தின் மூலமாக நாங்கள் விளங்கக்கூடியது என்றால் அல்லாஹ்வுக்கு பெருமை பெருமைக்குரியவன் என்றால் அவன் உண்மையிலே பெருமைக்குரியவன் தான். ஏன் பெருமைக்குரியவன் என்றால் அவன் அனைத்தையும் மிகைக்கக்கூடியவன், அனைத்தையும் ஆளக்கூடியவன், உலகத்திலே இருக்கக்கூடிய அவன் படைத்திருக்கக்கூடிய அனைத்து பண்புகளையும் அனைத்து பண் அனைத்து படைப்பினங்களுடைய அந்த பண்புகளுக்கும் அப்பாற்பட்டவன். எனவே அந்த வகையிலே அவன் பெருமைக்குரியவன் என்ற அந்த விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த அதாவது இந்த குர்ஆன் வசனத்தை அதிகமாக அல் அசீஸ், அல் ஜப்பார், அல் முத்தகப்பிர் என்று வரக்கூடிய அந்த ஆயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே இருந்து பல தடவைகள் ஓதி இருக்கின்றார்கள். ஓதியது மாத்திரமல்லாமல் ஹத்தா யர்ஜுஃப மிம்பர், அதாவது மிம்பர் நடுங்கும் அளவுக்கு அந்த அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல தடவைகள் இந்த அல் குர்ஆன் வசனத்தை ஓதியதாக ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகின்றது. எனவே எங்களுக்கு தெரியும், பொதுவாக ருக்குவிலே சுஜூதிலே ஓதக்கூடிய ஒரு துஆ தான் சுபஹானதில் ஜபரூத்தி வல் மலக்கூத்தி வல் கிப்ரியா வல் அஸமத்தி. அந்த பெருமைக்குரியவன் என்றால் அனைத்தையும் விட உயர்ந்தவன், அனைத்து பண்புகளை விட்டும் மஹ்லூக்குகளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பண்புகளை விட்டும் அவன் தூய்மையானவன் என்ற கருத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இதில் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரயோசனம் என்ன, எங்களுடைய நிலைமைகள் என்ன? அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், பெருமை அடிப்பவன் என்றால் மறுபக்கத்திலே பணி உள்ளவன், தவாபு என்ற அந்த பண்பு. அப்ப Allah பெருமைக்குரியவன் என்றால், சக்தி உள்ளவன் என்றால் நாங்கள் எப்படி பலவீனமானவர்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அவன் பெருமைக்குரியவன் என்றால் நாங்கள் எவ்வளவு பணிவானவன். நாங்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் ஒருவன் இழிவடைவது என்பது அதுதான் கண்ணியம்.
நாங்கள் மனிதர்களுக்கு முன்னால் இழிவடைய மாட்டோம், ஆனால் Allah வுக்கு முன்னால் இழிவடைவது என்பது, பணிவது என்பது அதுதான் கண்ணியம். அதனால் தான் அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் சுஜூது செய்யும் பொழுதும் கூட ஆக சிறந்த உறுப்பை நாங்கள் எங்கே ஆக தாழ்ந்த இடத்திலே நாங்கள் வைக்கின்றோம். அந்த இடம்தான் சிறந்த இடம் என்பது. அக்ரபு மா யகூனு அப்து மிர் ரப்பிஹி வஹுவ சாஜிது. ஒரு மனிதர், ஒரு அடியான் வந்து ஆக சிறந்த இடம் அது சுஜூது செய்யக்கூடிய இடம் தான். ஃபஅக்ஸிரு துஆ, அதிலே நீங்கள் அதிகமாக துஆ கேளுங்கள். ஃபகாமீனுன் ஐயுஸ்தஜாப லக்கும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலே துஆ ஒப்புக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதிகமாக. எனவே ஒரு மனிதன் எந்த அளவுக்கு பணிகின்றானோ, அவன் Allah வுக்கு கட்டுப்பட்டு அவன் இழிவாகின்றானோ, அவன் பணிகின்றானோ, அந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்திலே அவன் உயர்ந்தவனாக கருதப்படுகின்றான். அதனால் தான் அல் அபுத் என்பது அடிமை என்பது Allah வுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அவனுக்கு அடிபணிவது என்ற அந்த கருத்தை குறிக்கின்றது. எனவே இந்த Allah வுடைய ஹக்கிலே Allah வுக்கு இந்த முத்தக்கபிர் என்பது பொதுவாக எங்களுக்குள்ளால் பெருமை அடிக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனை பொறுத்தவரையில் எங்களுக்கு தெரியும், அதாவது பத்ருல் ஹக்கி வகம்துன் நாஸ், அதாவது உண்மையை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது, உண்மையை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது மனிதர்களை தாழ்த்துவது, இதுதான் பெருமையுடைய நோக்கம். ஒரு மனிதன் பெருமை அடிக்கின்றான் என்றால் அவன் செல்வத்தாலோ அல்லது பதவியிலாலோ அல்லது வேறு எந்த அறிவாலோ அவன் பெருமை அடிக்கின்றான் என்றால் அதனுடைய நோக்கம் என்ன? அந்த உண்மையை மறுக்க வேண்டும். அதே நேரத்திலே நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் மனிதர்களை தாழ்த்த வேண்டும், அடுத்தவர்களை தாழ்த்த வேண்டும். இந்த கருத்திலே அந்த முத்தக்கப்பிர் என்பது பாவிக்கப்படவில்லை. அதனால் தான் இமாம்கள் கூறும் பொழுது இந்த அல் முத்தக்கப்பிரிலே உள்ள தா, இந்த இருக்கக்கூடிய அந்த தா என்பது அல் இன்ஃபிராத், அதாவது Allah வுக்கு மாத்திரம்தான் இந்த பண்பு என்பதை குறிக்கிறது என்பது. எனவேதான் நாங்கள் சொல்லுகின்றோம், பொதுவாக பெருமைப்படக்கூடிய ஒருவனை பார்த்து நாங்கள் என்ன கூறுகின்றோம் என்றால், அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு ஒரு அருளை கொடுப்பதற்கு நாடி இருக்கின்றான், அதே நேரத்திலே அந்த அருள் அவனுக்கு கிடைக்க கூடாது என்று நீ நாடுகிறாய், அதான் பெருமை என்பது. அல்லாஹு தாலா அவனுடைய கலா கதிரில் எழுதி வைத்திருக்கின்றான், இவர் செல்வந்தராக இருக்க வேண்டும், இவர் அறிவாளியாக இருக்க வேண்டும், இவர் இப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம். ஆனால் ஒருவர் பெருமைப்படுகின்றார், பொறாமைப்படுகின்றார் என்றால் என்ன அர்த்தம் என்றால், அடுத்தவர்களுக்கு விட நான் உயர்ந்து நிற்க வேண்டும் என்று அவர் நினைக்கின்றார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அல்லாஹுடைய இந்த இந்த பெருமைக்குரியவன் என்ற இந்த பண்பை நாங்கள் விளங்கும் பொழுது அவன் மஹ்லூக்குகளுக்கு, அவனால் படைக்கப்பட்ட அனைத்து படைப்பினங்களுடைய பண்புகளுக்கும் அவன் மாற்றமாக இருக்கின்றான் என்பதைத்தான் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் பொழுது இந்த அல் முத்தக்கப்பிர் என்றும் பொழுது அல்லதி தக்கப்பர பிருபூபியத்திஹி ஃபலா ஷைஅ மிஸ்லஹு, அவன் வணங்கப்படக்கூடியதிலே அவன் மாத்திரம்தான், அதாவது நம்பிக்கை வைக்கப்படக்கூடியவனிலே அவன் மாத்திரம்தான், பாதுகாப்பு கேட்கப்படக்கூடியவன் அவன் மாத்திரம்தான். இப்படி அவனுக்குரிய அனைத்து பண்பிலும் அவன் மாத்திரம்தான் என்ற அந்த கருத்தை இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று தஃப்சீர் இமாம் இப்னு ஜரீர் அத்-தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் பொழுது, யானி அல் அதீம் அல்லதி குல்ல ஷைஇன் தூனஹு, அதாவது அவனுக்கு கீ அவனுக்கு பிறகு இருக்கக்கூடிய அனைத்துமே சிறியதுதான், அவன்தான் பெரியவன் என்று. அவன் அல்லாத அனைத்துமே சிறியதுதான். உலகத்திலே வாழக்கூடிய அரசர்களாக இருக்கலாம், அல்லது வேற எந்த சக்தி உள்ளவர்களாக இருக்கலாம், அல்லது எது எதுவாக இருந்தாலும் கூட அவனுக்கு பிறகு அவனு அவன் அல்லாத அனைத்துமே சிறியவைதான் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் இந்த முத்தகப்பிர் என்பது பெருமைக்குரியவன் என்றால் அல்லாஹு தாலா அனைத்து தீமைகளை விட்டும் தூய்மையானவன் என்ற அந்த கருத்து. அனை அவன் அநியாயம் செய்த செய்வதை விட்டும் தூய்மையானவன். அதே போன்று அவன் அடியார்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பண்புகளை விட்டும் அவன் தூய்மையானவன். எனவே இந்த அல் கிபிர் என்று சொல்லக்கூடிய தகப்புர் என்று சொல்லக்கூடிய பெருமை அடித்தல் என்பது மனிதர்களிடத்திலே அது ஒரு தீய குணமாக பார்க்கப்படுகிறது, அது வெறுக்கப்படக்கூடிய ஒரு குணம். எனவே நாங்கள் அல்லாஹுடைய பண்புகளை நாங்கள் விளங்கும் பொழுது சில நேரத்திலே சில பண்புகள் இருக்கிறது வந்து, ஆனால் அல்லாஹுக்கு அது குறை, மனிதர்களுக்கு அது பூரணம். சில விடயங்கள் மனிதர்களுக்கு அது குறை, அல்லாஹ்வுக்கு அது பூரணம். உதாரணமாக தூக்கம் என்பது அல்லாஹ் தஆலா ஆயத்துல் குர்சி லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம் என்பது, அவனுக்கு சிறிய தூக்கமும் இல்லை பெருந்தூக்கமும் இல்லை, எந்த தூக்கமுமே அவனுக்கு தூக்கம் என்பது இல்லை என்பது. ஆனால் இல்லை என்பதுதான் அவனுக்கு பூரணம். ஆனால் மனிதர்களுடைய விடயத்திலே பார்க்கும் பொழுது அவனுக்கு தூக்கம் இல்லாவிட்டால் அதுதான் குறை. எனவே மனிதர்களிடத்திலே தூக்கம் என்பது ஒரு பூரணமான பண்பு, அது இருக்க வேண்டியது என்பது. இதே போன்றுதான் அத்தகப்புர் என்பது, பெருமை அடித்தல் என்பது அது அல்லாஹுக்கு மாத்திரம். ஏன் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய தன் தான் நினைத்த நேரத்திலே நினைத்ததை செய்யக்கூடியவன் என்றால் நிச்சயமாக அவன் பெருமைக்குரியவனாக இருப்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, இதன் மூலமாக நாங்கள் எங்களுக்கு எங்களுடைய இபாதத்திலே நாங்கள் அவனை பற்றி அவன் பெரியவன் என்ற அந்த உணர்வை எங்களுக்குள் ஏற்படுத்த வேண்டும் என்றால் நான் எவ்வளவு தாழ்ந்தவன், நான் எவ்வளவு பணிவுள்ளவன் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். முதலாவதாக எங்களுக்கு தெரியும், பெருமை அடிப்பது என்பது பொதுவாக ஹக்கை ஏற்றுக்கொள்ளாமல் பெருமை அடிக்கும் ஒரு ஒரு கலாச்சாரம் எங்களுடைய சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மை தெரிந்தாலும் கூட அதை சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியாது. சில நேரங்களிலே மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு மத்தியிலே இருக்கும். ஆசிரியர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்கள் கிளாஸ் நடத்தி கொண்டிருப்பார்கள். மாணவர்கள் ஏதோ ஒரு அவர்களுடைய அந்த பிழையை சுட்டி காட்டினால் கூட என்ன செய்யும், அவர்களுக்கு கோபம் வரும். ஏன் அந்த கோபம் வருகிறது என்றால், எத்தனையோ பல இமாம்களுடைய வரலாறுகளை நாங்கள் கேள்விப்படுகின்றோம். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனக்கு தெரியாது என்று அதிகமாக கூறிய இமாம் என்றால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஒரு விடயத்திலே மார்க்கத்திலே அதாவது நூறு மைல்கள், நூற்றுக்கணக்கான மைல்கள் பிரயாணம் செய்து வருவார்கள். மக்கள் அவர்களிடத்திலே ஃபத்வா கேட்பதற்காக வேண்டி வந்து இருந்து கேட்பார்கள். இமாம் அவர்கள் ஒரே அடியாக ஒரே நேரத்தில் செல்வார்கள், லா ஆரிஃபு, எனக்கு தெரியாது. சில நேரத்தில் பொதுவாக எங்களிடத்திலே வழக்கம் என்னென்றால், சில நேரத்தில் சபையிலே கேட்டால் நாங்கள் என்ன சொல்லுவோம் என்றால், எனக்கு பாடம் முடிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் என்ன சந்திங்கன்னு சொல்லுவார். ஏன் சில நேரங்களில் எங்களுக்கு அதை தெரியாது என்று செல்வதற்கும் சில நேரங்களில் எங்களுக்கு ஒரு அச்சம், ஒரு வெட்கம் உணர்வு ஏற்படுகின்றது. ஆனால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பொறுத்தவரையிலே எந்த அளவு பணிவுள்ளவர்களாக இருந்தார்கள் என்றால், சபையிலே இருக்கும் பொழுது கேட்பார்கள், இமாம் அவர்களே இந்த இதற்கு என்ன பதில் என்று கேட்ட உடனே ஒரே அடியாக லா ஆரிஃப், எனக்கு அதை பற்றி தெரியா, அதை பற்றி உள்ள அறிவு எனக்கு இல்லை என்று உடனடியாக கூறுவார்கள் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த அதாவது இமாமுல் மதீனா என்று அழைக்கக்கூடிய ஏராளமான கிரந்தங்களை எழுதியவர்கள், இப்படியான உலமாக்கள் இமாம்கள் இந்த அளவு பணிவுள்ளவர்களாக இருந்தார்கள் என்றால், அவ்வளவு அறிவையும் சுமந்தவர்கள் அப்படி பணிவுள்ளவர்களாக இருந்தார்கள் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, எங்களுடைய நிலைமை நாங்கள் அறிந்திருக்கக்கூடிய அந்த கொஞ்ச அறிவை வைத்து நாங்கள் பெருமை அடிக்கின்றோம் என்றால், அந்த பெருமை அடித்தவர்களுடைய லிஸ்டிலே வந்த அனைத்து சம்பவங்களும் குர்ஆனில் இருக்குது. பெருமையின் மூலமாக அழிக்கப்பட்ட சமூகம் இந்த உலகத்திலே முதலாவது ஷைத்தான் இப்லீஸுக்குரிய நடந்தது என்ன என்பது, அதாவது அவன் பெருமை அடிக்க போய்த்து சுஜூது செய்வதற்கு அவன் பெருமை அடித்தான், அதனால் அவன் வந்து சபிக்கப்பட்டான். அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே முதலாவதாக செய்யப்பட்ட மாறு செய்யப்பட்ட ஒரு பாவம் தான் இந்த பெருமை என்பது. ஆனால் அல்லாஹு தாலா பெருமைக்குரியவன் என்று நாங்கள் எப்படி அறிந்து கொண்டால் நிச்சயமாக எங்களுடைய வணக்கங்கள், எங்களுடைய இபாதத்துக்களை நாங்கள் சிறந்த முறையிலே நாங்கள் செய்து கொள்ளலாம். அதே நேரத்திலே அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய மனதிலே கொள்ள வேண்டும். என்ன ஒரு செயலை செய்வதென்றாலும் அவன் பெரியவன், அவன் சக்தியுள்ளவன், அனைத்துக்கும் அனைத்தை விட்டும் தூய்மையானவன் என்ற அந்த எண்ணம் எங்களுக்கு ஏற்பட்டால் நிச்சயமாக எங்களை அறியாமலே நாங்கள் எங்களுக்குள்ளே அந்த பணிவு என்ற அந்த குணம் எங்களிலே குடிகொள்ளும்.
அதே நேரத்திலே நாங்கள் மனிதர்களுக்கு மத்தியிலே எப்படி பெருமை அடிப்பவர்களாக இருக்கின்றார்களோ இருக்கின்றோமோ அந்த அளவு எங்களுடைய பெருமைகள் இல்லாமலாக எங்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த பணிவு என்ற குணம் வந்துவிடும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் எதையெல்லாம் நினைக்கின்றோமோ அனைத்திலும் Allah நல்ல விடயங்களை நல்ல பண்புகளை எல்லாம் அல்லாஹு தாலா அவை அனைத்திலும் பூரணமானவன், உயர்ந்தவன், பெரியவன் என்பதைத்தான் இந்த அல் முத்தக்கப்பிர் என்ற அந்த இஸ்ம் அல்லாஹுடைய திருநாமம் எங்களுக்கு விளங்கப்படுத்துகின்றது. எனவேதான் Allah மிக அறிந்தவன், அவனுக்கு அவனுடைய அறிவுக்கு சமீபத்தில் யாருடைய அறிவும் இல்லை. அதே நேரத்தில் அவன் அனைத்தும் அறிந்தவன் என்ற விடயங்களை நாங்கள் அல் அசீஸ், அல் ஜப்பார் என்ற அந்த பெயர்களிலே நாங்கள் படித்தோம். எனவேதான் நாங்கள் அல்லாஹுடைய அந்த பெயர்களை ஒவ்வொரு பெயரும் ஒரு வித்தியாசமான ஒரு பண்பை எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கும். சின்ன சின்ன வித்தியாசங்களுடன் ஒரு பண்பை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கும். இதற்கு பிறகு வரக்கூடிய அல் ஹாரிக், அல் பாரி, அல் முசவ்விர் அந்த மூன்றும் கிட்டத்தட்ட ஒரே கருத்தை உடையது. ஆனால் சின்ன சின்ன வித்தியாசங்களுடன் அவைகளை எங்களுக்கு நாங்கள் படிக்கும் பொழுது நிச்சயமாக எங்களுடைய இபாதத்துக்கள் சீராகும். அதே நேரத்தில் எங்களுடைய ஆன்மீகம், எங்களுடைய தக்வா, எங்களுடைய உள்ளச்சம் அதன் மூலமாக கூடிக்கொள்ளும் கூடிக்கொண்டு போகும். அதே நேரத்தில் எங்களுடைய இபாதத் ரூஹுள்ள இபாதத்துக்களாக எங்களுக்கு மாற்றிக்கொள்ளலாம். எனவே இந்த அல்லாஹுடைய திருநாமங்களையும் அவனுடைய பண்புகளையும் படிப்பதன் மூலமாக எங்களுடைய ஆன்மீகத்தை சீர் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.